ஹலோ மக்களே, என்ன நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இதான் பின்னக்காய். இங்க பாருங்க, இதான் பின்னக்காய். பாருங்க, இதான் பின்னக்காய். அந்த காலத்தில் பின்னை காய் இதில் உள்ள சரக்கு எடுத்து உடச்சி எண்ணெய் ஆட்டி இதுவாங்க, விளக்கு போடுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் யாரும் பயன்படுத்துறதில்ல அதிகமாக. இந்த பின்னக்காய். அந்த காலத்தில் உள்ளதெல்லாம் எல்லாம் பழசு, இதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது நிறையா. இப்போல்லாம் சின்ன பிள்ளைல யாரும் இதை பொறுக்கிறது கிடையாது. அந்த நாங்கள்லாம் பொறுக்கி சின்ன பிள்ளையில இதை கொண்டாந்து விற்றுட்டு காசு வாங்கிட்டு வருவாங்க. இப்போல்லாம் யாரும் விற்கிறது கிடையாது, பொறுக்கிறதும் கிடையாது. அழியும் பொருட்களில் இதுவும் ஒன்று, பின்னக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க.